இதுல நிற்கும் பயம்தான். முடி பொசுங்கிடக்கூடாது, எப்படி நிற்கும் போது துணி பொசுங்கிடக்கூடாது, முடி பொசுங்கிடக்கூடாது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சுகம் பலன் ஆரோக்கியத்தோடு இருக்க எல்லாருக்காக நான் ஜீசஸ் கிட்ட ப்ரேயர் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ என்னன்னா காலையில உள்ள ஒரு vlog தான். காலையில என்னெல்லாம் வேலை செய்யுங்கிறத ஒரு vlog-ஆ எடுத்திருக்கேன். வாங்க வீடியோல போய் பார்க்கலாம். முதல்ல வந்து தேயிலை காப்பி போட்டாச்சு. என்னோட ஹஸ்பண்ட் வந்து நான் எழும்பும்னு தேயிலை காப்பி போட்டு வச்சிருந்தாங்க. நீ வந்து அதை குடிச்சிட்டு வேலையை ஸ்டார்ட் பண்ண வேண்டியதுதான். மீன் குழம்பு வச்சோம்மா என்ன? இந்த பக்கம் சோறு ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வந்து சாயம் ரெடியா இருக்குது, சாயை போட்டு வச்சாச்சு. இது வந்து குழம்பு வைக்குது மீன், கார மீன் குழம்பு வைக்க எடுத்து வச்சிருக்கு. இந்த பக்கம் அவியலுக்கு காய்கறி எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டாங்க. இது வந்து பொரிக்க எடுத்து வச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மீன் ஒரு அஞ்சு பீஸு பொரிக்க எடுத்து வச்சிருக்கு, அஞ்சு ஆறு பீஸு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கிழங்கு வாங்கி கிழங்கு வைக்கலன்னு பார்த்தா ஒரு வாரம் ஆயிடுச்சு வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு. அது ஒரு மாதிரி நாசம் ஆயிட்டு. இன்னும் எடுத்து வைக்கலன்னு பார்த்தா அது நாசம் ஆயிட்டு. சேரக்காய் ஒரு இருக்கு, சேரக்காய் ஒரு இது தானே, சேரக்காய் தானே. வார்த்தைய பலவிதம் இருக்கு, என்னத்த சொல்லு. சேரக்காய் ஒரு இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படின்னு சொன்னா நாசம் ஆயிருங்க பாருங்க. அதனால இது வைக்க முடியாது, இனி வேஸ்ட் தான் பண்ணணும். வேஸ்ட் போட்டுருங்க. அது அது வந்து இனி வேக வச்சாலும் டேஸ்ட் இருக்காது, ஒரு மாதிரி கசத்த மாதிரி இருக்கு. மீன் குழம்புக்கு தேங்காய் திருவி எடுத்துடலாம்.
கிழங்கு நல்லா இருக்கு, கிழங்கு நல்லா இருக்கு.
ம் நல்ல அது இந்த கருத்துருக்குல்ல,
அதெல்லாம்
வேக வச்சு பாப்போமா?
ம்
நல்லா இருந்தா சாப்பிடலாம். ம்
ஆ மீன் இருக்குல்ல, மீன் இருக்குல்ல.
ம் ஆ மீன் குழம்பு இருக்குல்ல, நல்லா இருந்தா சாப்பிடலாம். மீன் குழம்பு முதல்ல அரைச்சிடும்.
சாம்பார் சூடாக்கணும்ல, எடுக்கட்டா?
ஆமா, சாம்பார் சூடாக்கணும். ம் எடுத்துட்டாருங்க.
ஊருக்கு எப்படா போவேன்றது என்னைக்குதான் டிசம்பர் வருதோ.
ம் வந்தாச்சு.
வரையிலே என்ன இருக்குது, நம்ம டிசம்பர் வர்றோம், ரெண்டு நாளையில டிசம்பர் வரோம். ஊருக்கு போகு நாள் இருக்கு என்ன, டிசம்பர் லாஸ்ட்ல தானே ஊருக்கு போவோம்.
ம் ஆமாம்.
அது ஒரு ஆவலா இருக்கு ஊருக்கு போகு. எல்லாருக்கும் இப்படிதான் இருக்கும். எல்லாத்தான் ஆஹ் வெளியூர்ல இருக்க எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும்.
எல்லாரும் உண்டு, வெளியில இருக்கிறோம்.
ஒரு பண்டிகை வந்தாச்சுன்னா நாள் எண்ணிட்டே இருக்கணும், என்னைக்குடா ஊருக்கு போகணும், என்னைக்குடா ஊருக்கு போகணும், எப்போ வரும் எப்போ வரும்னு ஒவ்வொரு நாளும் கலண்டரை பார்த்துட்டே இருக்கணும். ஊர்ல இருக்கையில பிரச்சனை இல்லை, வெளியூர்ல இருக்கையிலுக்கு அது ஒரு எதிர்பார்ப்பு. அடுதானே?
ம் பச்சை மிளகா போடணுமா?
ம் ஆமா, பச்சை மிளகா ஒரு மூணு எண்ணம் போடுங்க, மூணு பச்சை மிளகா போடுங்க.
பச்சை மிளகு மீன்
நல்லா கருத்துட்டாதான்.
ஒன்றும் செய்யாது.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸா, ஆ ஆ இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்ல கருத்து இருக்கு.
நல்லா இருந்தா சாப்பிடணும், நல்லா இருந்தா சாப்பிடணும்.
அதனால அவங்களுக்கு தூர போட மனசு வரல. சரி வேக வச்சு பார்ப்போம், நல்லா இருந்தா சாப்பிடலாம்னு சொல்லிட்டு வேக வைக்காங்க. சரி குக்கர்ல போடுங்க தான், மனசு வரல இல்ல தூர போடுங்க.
கிலோ ஐம்பது ரூபா, கிலோ ஐம்பது ரூபா.
அதான் அதனாலதான் மனசு வராத தூர போடு.
கஷ்டப்பட்டு விவசாயி உண்டாக்குனது அது நம்ம தூரப்பட்டா எப்படி?
ம் அது மறந்துருந்தது. ஒரு வாரம் ரெண்டு ஒரு வாரத்துக்கு மேல ஆயிடுச்சு வாங்கி. இப்ப வந்து மீன் அரைச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி மீனை குழம்பாக்கி வைக்க வேண்டியதுதான். இந்த மசாலா எல்லாம் மொத்தமா போட்டு அப்படியே கலக்கி குழம்பாக்கி அப்படியே வச்சு எடுத்துரும். பாருங்க, மாங்காய் போட்டு குழம்பு வைக்க போறோம். மாங்காய் பச்சை மிளகா போட்டு குழம்பு வச்சா மீன் செமையா இருக்கும். இது வந்து இங்க வந்து ஒட்டு மாங்காய் தான் கிடைக்குது. நம்ம ஊர்ல எல்லாம் புளிச்சி மாங்காய் இருக்கும். அந்த புளிச்சி மாங்காய் போட்டா ரொம்ப டேஸ்டா இருக்கும் மீன் குழம்புகள்லாம்.
இது கிளிமூக்குமாங்க.
ம் கிளிமூக்கு மாங்காயா இப்போ வந்து அரைப்பை போட்டுடலாம்.
ம்
மாங்காய் பச்சை மிளகு முருங்கைக்காய் இதெல்லாம் போட்டால் மீன் குழம்பு எல்லாம் செம்மையா டேஸ்டா இருக்கும், செம்ம டேஸ்டா இருக்கும்.
மீன் குழம்புக்கு புளிச்ச மாங்காய் போட்டால் செம்ம டேஸ்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே வந்து புளிச்ச மாங்காய் அவ்வளோவா கிடைக்காது. இது வந்து ஒட்டு மாங்காய் தான் போடும். ஒரு ஒட்டு மாங்காய் வாங்கினா மூணு நாள் மூணு நாள் மீன் குழம்புக்கு போடலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தான் போடுவேன். ஏன்னா மாங்காயே இங்கே பயங்கர விலை. ஒரு கிலோ எவ்வளோ வத்தம் இப்போ?
எண்பது ரூபா.
எண்பது ரூபாயா? ஒட்டு மாங்காவா?
ஆ விட்டு வாங்க.
ஆ, நம்ம ஊர்ல இருபது ரூபாய் மாங்காய், முப்பது ரூபாய் மாங்காய் எல்லாம் கிடைச்சான். ரெண்டு மூணு இப்படி கிடைக்கும். இங்க வந்து எல்லாம் பஞ்சம். அதனால கொஞ்சம் கொஞ்சம் மாங்காய் தான் போட்டு குழம்பு வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா இருக்கும். மாங்காய் போட்டு வச்சா செம்ம டேஸ்டா இருக்கும். அவியலுக்கு சட்டியை வச்சிடலாம். இப்போ இந்த கூப்பிட்டேன் பெனி.
என்னடா? ம்
இன்னும் என்சிசி அவனுக்கு
ம் எனக்கு அம்மா இது கொஞ்சம் பெருசா இருக்குல்ல, இப்படி உள்ள மடக்கி வச்சா நிக்குமா?
உள்ள மடக்கி வச்சா நிற்காது, அவன் தான் வரும்.
ம்.
ஒன்றும் இல்லை.
கொஞ்சம் எடுத்தா
இவ்வளோ இல்லை. ஷூ போடும்போது தெரியாதுல்ல?
ஒன்றும் செய்யாது.
அப்படியா?
ம்
ஷூ போடும்போது கரெக்டாக தானே இருக்கும்.
ம்.
இன்னும் என்னது மார்ச் ஃபாஸ்டா
இல்ல பிராக்டிஸ்.
ப்ராக்டிஸா
ம்.
எழுதியக்கா?
ம்.
என்னோட பையன் வந்து என்சிசியில் சேர்ந்துருக்கான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல்ல. இதுதான் என்சிசி ட்ரெஸ் அவனுங்க. இந்த பக்கம் தள்ளி வா காமி. ஆ, என்சிசி ட்ரெஸ் இவ்வளோ தானே பாக்கியா?
ம்.
ம்,
அம்மா, அந்த பூனை செத்து போச்சு.
யாது பொண்ணு
அந்த ஒயிட் கலர்ல தான் என்னங்க?
இந்த நம்ம மாடியில் வரதா? அது அந்த ஆண்டி உள்ளது இல்லை
இந்த பின்னாடி.
பின்னாடி ஆண்டி. எப்படி சத்து எப்படி சத்துது?
ஒயிட் மாடிக்கு வராது, அந்த ப்ரௌன் தான் வரும் மாடி.
ரெண்டா வாரம்.
அது எப்படி சத்துது?
தெரியல, ஏதோ நோய் இருந்து ஹாஸ்பிட்டல்ல கூட்டிட்டு போச்சுங்க.
ம், யார் ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனது?
அவங்க அந்த அக்கா உங்க அம்மா.
ஆ, செத்து போயிட்டா?
ம். அந்த அக்கா அழுதுட்டு இருந்தாங்க.
அக்கா அழுதுட்டா இருந்தா. இந்த பக்கம் மீன் குழம்பு கொதிச்சாச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
ம்
இந்த பக்கம் அவியல் கூட்டுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். மீன் குழம்பும் அவியலும் இன்னைக்கு. நேற்றுள்ள சாம்பார் கொஞ்சம் இருக்குது, அதனால வேற ஒன்றும் வைக்கல இன்னைக்கு, இது போதும்னு. இந்த பக்கம் பழைய சோறு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இங்க என்ன நடக்குது? ஊறுகாய் காலி ஆயிடுச்சா குப்பியில?
ஒரு ஒரு குப்பியில் காலி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது நாங்க போட்டு வச்ச ஊறுகாய் எங்க வீட்டுல. அவங்க தான் ஊறுகாய் போட்டாங்க. மேல மாடியில வந்து சீசன்ல வந்து நிறைய மாங்காய் காய்ச்சி இது மாங்காய் ஊறுகாய் போட்டு வச்சிருக்காங்க. பெனி கொஞ்சம் ஊறுகாயும் போட்டு பிசைஞ்சு தாரேன், நல்ல டேஸ்டா இருக்கும்.
ம்.
ம் இதோட ஒரு ரெண்டு எடுத்து போடு.
ம்.
கை ரொம்ப
இவ்வளோ ஏன் ஊத்துறீங்க?
அப்பதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் அடியில கம்மியா இருக்கு.
ம்.
இன்னும் கொஞ்சம் கூட ஊத்தணும்.
போதும். போதுமா?
ம். ஊத்துறீங்க?
இது அடுத்த சாய ஃப்ரெண்ட்ஸ். காலையில தேயிலை காப்பி குடிச்சாச்சு. இது அதுக்கு அடுத்தது இடையில குடிச்ச சாய ஃப்ரெண்ட்ஸ். சாயன்னா ரொம்ப பிடிக்கும், என்ன பண்றது, அது ஒரு அடிமை போல ஆயிடுச்சு. காஃபி பவுடர் வாங்கி வச்சிருப்போம். காஃபி குடிக்க ஆசை வரும்போது காஃபி போட்டு குடிப்போம், இல்லைன்னா சாயை போட்டு குடிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். பை மன கிளம்பியாச்சா? Bye bye. ம் பை. லஞ்ச் பேக் எடுத்தியா? உப்பு இருக்கான்னு பாருங்க, உப்பு புளி அவியல்லைன்னு பாத்துருங்க. இது சாயை குடிச்சனால அந்த சாயை டேஸ்ட் கொஞ்ச நேரம் வாயில இருக்கணும், அதனால உப்பு புளியை நீங்க பாருங்க. உப்பு இருக்கா? குறவா போட்டுருங்க. எனக்கு ஒரு பழக்கம் என்னன்னா ஃப்ரெண்ட்ஸ், சாயை குடிச்சாச்சுன்னா அடுத்து வந்து உப்பு புளியெல்லாம் நான் பார்க்க மாட்டேன். அப்படின்னா சாயில உள்ள டேஸ்ட் கொஞ்ச நேரம் வாயில இருக்கணும். அடுத்து சாய்க்கு ஒரு அடிமை, அதனால உப்பு புளி பார்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ், அவங்கள்ட்ட தான் பார்க்க சொல்லுவேன்.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு இந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் டிசைன் போட்டிருக்கேன், ஆரி டிசைனு. சாரீ வந்து பாசி பயர் கலரு, இந்த பார்டர் வந்து கத்திரிப்பூ கலரு, ப்ளூ கலர் மாதிரி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் பெரிய பார்டராகவே கொடுத்துருக்காங்க. இந்த சாரீ தான் டிசைன் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிளாக போட்டிருக்கேன். பாருங்க, இது வந்து பேக் நெக்கு. இது வந்து ரெண்டு லைன் வந்து சில்வர் ஜரி த்ரெட்டில் வந்து செயின் ஸ்டிச் போட்டுட்டு அப்புறம் வந்து ஒரு லைன் வந்து கட் பீடு கொடுத்துருக்கேன். அதுக்கப்புறம் வளை வளைவாக போட்டு கட் பீடு வச்சுட்டு இது வந்து சாரீ கலரில் ஸ்டோன் ஒட்டியிருக்கேன். இது வந்து ஜர்கான் ஸ்டோன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பேக் டிசைன். இது வந்து கை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், கை கையில் வந்து ஒரு ஃப்ளவர் மட்டும் வச்சு மற்ற மாதிரி வேறு டிசைன் ஒன்றும் போடல. கையில் வந்து ஃப்ளவர் டிசைன் மட்டும் சென்டரில் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் கீழே வந்து ஒரு பார்டர் போல் வந்து கட் பீடு வச்சு வளை வளைவாக போட்டு அது கை முடிச்சிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஃப்ரண்ட்டு.
இது வந்து ஃப்ரண்ட் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டு கையிலையும் அது மாதிரி தான் டிசைன் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாரீ எல்லாம் நான் ஊருக்கு போன அப்புறம் நீ கிறிஸ்மஸ் வந்து எங்கள் சர்ச்சுக்கெல்லாம் போக வேண்டியது இருக்கும். அதனால் வந்து ஊருக்கு போன அப்புறம் இந்த சாரீ எல்லாம் கட்டி வீடியோ போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிள்ளைய ஒரு தினம் ஸ்கூலுக்கு அனுப்பியாச்சு. இனி என்னோட ஹஸ்பண்ட் வந்து அவங்க போன அப்புறம் பிள்ளை ஸ்கூலுக்கு போன அப்புறம் இனி கொஞ்சம் வேலை இருக்குது. வாஷிங் மிஷினில் துணி போடணும், அப்புறம் வீடு கூட்டணும், பாத்திரம் கழுவணும், இப்படி கொஞ்சம் வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோவில் ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா எங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி எடுத்து வீடியோ போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் புதுசானால எங்களுக்கு ரொம்ப எல்லாம் தெரியாது. ஏதாவது குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆனில் வைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நாங்கள் அடுத்தடுத்த வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எங்களுடைய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.